நமஸ்காரம், குரு வேலா பேசுகிறேன். இன்றைய தலைப்பு ஆண் வாரிசு யாருக்கு, பெண் வாரிசு யாருக்கு? ஒரு ஆணுக்கு ஒன்று ஐந்து ஒன்பது இந்த தேதிகளில் பிறவி எண்ணோ விதி எண்ணோ இருந்து ஆண் ராசிகள் மேஷம், சிம்மம், துலாம் இந்த போன்ற ஆண் ராசிகள் ஐந்தாம் வீடாக வந்து ஐந்தாம் இடத்தில் சூரியன், செவ்வாய் ஆண் கிரகங்கள் சம்பந்தப்பட்டால் அவருக்கு ஆண் வாரிசு பிறக்கிறது. பெண் வாரிசு பிறப்பதற்கு ரெண்டு ஏழு ஆறு ரெண்டு ஆறு ஏழு இந்த நம்பர்களில் பிறந்தவரும் கூட்டியன் ரெண்டு ஆறு ஏழாக இருந்தவரும் ஐந்தாம் இடத்தில் ராகு, ஐந்தாம் இடத்தில் பெண் கிரகமாகிய சுக்கிரன், ஐந்தாம் இடத்தில் புதன் போன்ற பெண் கிரகங்கள் அல்லது அலி கிரகங்கள் இருக்கும்போது அவர்களுக்கு பெண் வாரிசு பிறக்கிறது. ஆண் ஆண்களுக்கு வாரிசு பிறப்பதற்கு மெயினா மெயின் துணையா இருக்கிறது சுக்கிரன். சுக்கில பலம் மிக முக்கியமானது. சுக்கிரனை குரு பார்த்தல், ஐந்தாம் வீடு வலுத்திருத்தல், கர்மஸ்தானம் பத்தாம் இடம் வலுத்திருந்தால் ஆண் புத்திரர் கர்ம செய்வதற்கு ஆண் புத்திரர் பிறப்பார். பெண் புத்திரிகள் பெரும்பாலும் ஆறாம் எண்ணில் பிறந்தவரும் வீதி எண் ஆறில் பிறந்தவருக்கும் ரெண்டில் பிறந்தவருக்கும் ஏழில் பிறந்தவருக்கும் ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தால் பெண் குழந்தை பிறக்கிறது. பெண்களுக்கு ஒன்பதாம் இடமும் குருபலமுமே குழந்தை வாரிசை ஏற்படுத்துகிறது. ஆணுக்கு சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இந்த கிரகங்கள் பலம் பொருந்தி இருந்தால் ஆண் வாரிசு பிறக்கிறது. அலி கிரகங்கள் அலி கிரகங்களாகிய புதன், சனி, கேது, ராகு. லக்னம் மூன்றாம் இடம் திடவீர பராக்கிரம ஸ்தானத்தில் கேது நிற்பது, ஏழாம் இடம் காமஸ்தானத்தில் ராகு அலி கிரகங்கள் நிற்பது, போகஸ்தானம் பதினொன்றாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு கேதுகள் சனி புதன் இருந்தால் அவர்களுக்கு வாரிசு பிறக்காமலே போய்விடுகிறது. ஐந்தாம் இடத்தில் கேது பெரும்பாலும் வாரிசு இல்லாமல் இருக்கிறார்கள். சோ சுக்கிரன் ஆணுக்கும் குரு பெண்ணிற்கும் பலம் பொருந்தி இருந்தால் அவர்களுக்கு புத்திர பாக்கியம் தீர்க்கமாக ஏற்படுகிறது. குரு ஆசீர்வாதம்.